Hello guys, welcome back to S L Anime seven. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா renegad immortal next episode தான் guys பார்க்க போறோம். இந்த அனிமையோட ப்ரீவியஸ் எபிசோட்லாம் நீங்க பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் இருக்கு, எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து இந்த எபிசோட பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த அனிமையோட ஸ்டோரி லைன்ஸ் எல்லாமே புரியும். பலபலன்னு பேசிக்கிட்டு இருக்காம டேரக்டா இன்னைக்கு எபிசோட் குள்ள போவோமா? காட்டு மிராண்டிகள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இமார்டல் பள்ளத்தாக்குக்குள்ள போன ஹீரோ சாமன் இனத்தை சேர்ந்த ஏழு ஃபெதர்ஸ் இருக்கக்கூடிய ஒருத்தனை கூட சண்டை போடுற நிலைமை வந்திருக்கும். வாய்ட்லயுமே பிரேக் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள ஹீரோ போய் தப்பிக்க, நான் உன்னை அங்கேயும் வந்து விட மாட்டேன் கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் கிளம்பி வந்திருப்பான். இருந்தாலும் நீ தாண்டா சாக போற அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அந்த வாய்டிலியுமோட அந்த போர்ட்டலையும் க்ளோஸ் பண்ணது மட்டும் இல்லாம அவனும் அந்த இடத்துக்குள்ள வந்து தப்பிச்சு வந்திருப்பான். ஆனா அவசரப்பட்டு இப்போ மூடிட்டுமே நமக்கு வேற வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து ஜாக் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒரு வழி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றதோட இன்னைக்கான எபிசோட ஆரம்பிக்குது. எபிசோட ஆரம்பத்துல சில மாதங்களுக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க இடமே நடுங்கிக்கிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா மெயின் பாடி அந்த இடத்துக்குள்ள போட்டுக்கிட்டு எல்லா வாயில்ஸையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கு ஹீரோ எந்த இடத்துக்குள்ள இருக்கான் அப்படின்ட்டு. என்னால இந்த வாயிலுக்குள்ள நுழைய முடியாது, நான் அப்படி நுழைஞ்சிட்டேன்னா நானும் இதுல காணாம போயிடுவேன், அப்புறம் என்னோட அந்த பாடியை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சைட்ல ஏதோ ஃபீல் ஆக ரெண்டு பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தனுடைய ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அவங்க நோக்கி வந்துகிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள சடனா அவங்களுக்கு முன்னாடி ஹீரோ வர பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட கையில கோல்டன் கலர் ஸ்டோன் யூஸ் பண்ணிட்டு ஹீரோ அட்டாக் பண்ணா ஹீரோ ஒரே பஞ்சு தான் ஸ்டோனை உடைச்சது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பறக்க விட்டுக்கிட்டு இருக்க புகை மூட்டங்களுக்கு நடுவுல இருந்து ஹீரோ பயங்கர மாசா வெளியே வந்துகிட்டு இருக்கான். வெளியே வந்த ஹீரோ அடுத்தனுடைய அந்த இடத்துக்குள்ள தன்னோட எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள அவங்க ரெண்டு பேரையுமே கவர் பண்ணி உள்ளுக்குள்ளார வச்சுக்கிறான். நாங்க இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்தது கூட இல்ல, எதுக்காக எங்களை காயப்படுத்த விருப்பப்படுறீங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. உள்ள போகும்போது ஏழு பேரா தானே போனீங்க, வெளியே வரும்போது எப்படி ரெண்டு பேர் மட்டும் திரும்பி வந்திருக்கீங்க, மீதி அஞ்சு பேர் எங்கன்ற மாதிரி கேட்க அந்த பொண்ணு அதிர்ச்சி ஆகுது. இவரை பார்த்தது கூட இல்ல, இருந்தாலும் இவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கு, ரொம்பவே ஃபெமிலியரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த இதுக்குள்ள அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பதில் சொல்லலைனா சாவுங்க அப்படிங்கிற மாதிரி கையை நீட்ட ஒரு நிமிஷம் சீனியர், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி என்னோட அப்பா இமார்டல் வேலைக்குள்ள போனதா நினைவு இருக்கு. அந்த நேரத்துல அவர் தொலைஞ்சதுனால என்ன எல்லாரும் வெர்மிலியன் கிங்டத்துக்கு வித்துட்டாங்க. வெர்மிலியன் கிங்டத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன ஃபர்னஸா பயன்படுத்தினாங்க. லைஃப் அண்ட் டெத்துக்குள்ள நான் போராடினேன். எனக்கு வாழ விருப்பம் இல்லை, இருந்தாலும் நான் எதர்ச்சியா தப்பிச்சேன். அந்த நேரத்துல நான் ஒரு மூலையில இருக்கும்போது என்னோட ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தரை நான் பார்த்தேன். அவர் என்னை விட்டு கொடுக்க விருப்பப்படல, அவரும் என்னை கூப்பிட்டு போனாரு. அவர் என்னோட அப்பாவை கண்டுபிடிக்க உதவி செஞ்சாரு. அது மட்டும் இல்லாம இந்த சாமான் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ரீஇன்கார்னேஷன் ஃப்ரூட்டை நான் ஒரு தூண்டிலா பயன்படுத்திட்டேன். மீதி அஞ்சு பேரும் அதை நோக்கி போயிட்டாங்க. நான் உள்ளுக்குள்ளார போனா எனக்கு எதுவும் கிடைக்காததுனால நான் இந்த இடத்துக்குள்ள திரும்பி வந்துட்டேன். இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கண்ணாலே சிக்னல் கொடுக்க அடுத்த நிமிஷமே ஸ்வாடை யூஸ் பண்ணிட்டு ஹீரோ அட்டாக் பண்ண வர ஒரே கிக்கு தான். ஹீரோவோட காலோட ஸ்ட்ரென்த்துக்கு அந்த ஸ்வாட் சளி சளியா உடைய அடுத்த நிமிஷமே ஹீரோ அவனை பறக்க விட்டுட்டு வர வேகத்துக்கு அந்த இடத்துக்குள்ள ஓங்கி ஒரே பஞ்சு தான் அடிச்சடிக்க அந்த இடத்துக்குள்ள இருந்து அவனோட உசுரே வெளியே போயிட்டு உள்ள வர மாதிரி இருக்கு. ஸ்பிரிச்சுவல் ஹேண்டை யூஸ் பண்ணிட்டு ஹீரோ அவனோட கழுத்தை நெரிச்சிடறான். அடுத்த நிமிஷமே அவனோட தலையில அந்த சாமன் இடத்தை சேர்ந்த பப்பட்டோட சிம்பிள் தெரியுது. சீனியர் தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் தான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேனே, எனக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியாது. அவர் அப்படி கொல்லணும்னா முதல்ல நீங்க என்ன கொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன். விடு, அவன் என்ன கொல்லட்டும், நான் ஆல்ரெடி ஒரு பப்பட்டால கட்டுப்படுத்தப்பட்டிருக்கேன், எனக்கு இந்த வாழ்க்கை வாழ பிடிக்கல, நிம்மதியா நான் செத்தாச்சு போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள நான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ இவங்க ரெண்டு பேருமே பண்ற டிராமா எனக்கு கடுப்பாகுது அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு ஓங்கி ஒரே பஞ்சு அந்த இடத்துக்குள்ள வாயிட்லயும் பிரேக் ஆகுது. ரெண்டு பேருமே அந்த இடத்துக்குள்ள மேல மறந்துகிட்டு இருக்க பயத்தோட ஹீரோ அந்த இடத்துக்குள்ள தன்னோட ரத்தத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரோட நெத்தில அனுப்பி உள்ளுக்குள்ளார அனுப்பி விட்டுறாங்க. என்ன பண்றீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க வாங்கலிங்க தேடி கண்டுபிடிங்க அதுக்கப்புறம் விடுவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப அடுத்த நொடியே இப்ப வாயிட்லியம்குள்ள தான் காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள ஹீரோவும் நட்சத்திர வழிகாட்டியில மறந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சொல்றதுல எந்த விதத்திலையும் உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. வெர்மிலியன் கிங்டத்துல இந்த பொண்ணை ஃபர்னஸா பயன்படுத்தினாங்களா இருந்தாலும் தப்பிக்க வாய்ப்புகள் கிடைச்சிச்சான். ஒருத்தன் இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய காட்டு மிரண்டிகளோட பப்பட்டா இருக்கான், இருந்தாலும் தப்பிச்சு வெளியே வந்திருக்கான். அது ரொம்ப வித்தியாசமானதாகவும் இருக்கு. இவங்களுக்கு உதவி செய்ய கண்டிப்பா பெரிய ஆட்கள் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த பிளட்டை ஹீரோ ட்ராக் பண்றான். என்னோட மெயின் பாடி இவங்களை கண்டுபிடிக்க எனக்கு ஒரு அடையாளத்தை விட்டு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த பிளட்டை நோக்கி போய்கிட்டு இருக்க கொஞ்சம் நாட்களும் ஆக ஆரம்பிக்குது. சில நாட்களா அவங்க உள்ளுக்குள்ளார பறந்து வந்துகிட்டே இருக்க ஹீரோ கரெக்டா நேரத்துக்கு அவங்களுக்கு முன்னாடி வரான். நட்சத்திர வழிகாட்டியே உள்ளுக்குள்ளார எடுத்து வைக்கிற ஹீரோ சீனியர் அந்த பொண்ணு பேச வரதை கூட அந்த இடத்துக்குள்ள கண்டுக்காம அந்த ரெண்டு ரத்த துளிகளை மட்டும் தான் கையில எடுக்கிறான். ஹீரோ அதை கையில எடுத்த அடுத்த நிமிஷமே மெயின் பாடிக்கு ஃபீல் ஆகுது. வந்த வேகத்துக்கு ஒரே பஞ்சு தான் அடிச்சடிக்க அந்த இடத்துக்குள்ள வாயிட்லையும் பிரேக் ஆக பிரேக் பண்ண அந்த வாயில் அந்த அளவுக்கு அக்யூரேட்டான வாயில் ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருக்கான். அடுத்த நிமிஷமே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து வெளியே வர சீனியர் நீங்க பண்ணதுக்கு நீங்க அனுபவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள அந்த போர்ட்டலை மூடி வச்சிடறான். கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே மோசமானவங்கன்றது ஹீரோக்கு தெரியுது. இந்த முறை இம்மார்டல் பள்ளத்தாக்க நோக்கி போன இந்த பயணம் ரொம்பவே ஆபத்தானதா இருந்துச்சு. இல்ல வழியா கஷ்டப்பட்டதுக்கு ஏற்ப எனக்கு ரீஇன்கார்னேஷன் ஃப்ரூட் கிடைச்சிருக்கு. இது மூலயமா என்னோட பாடி ரிஃபைன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஹீரோ அடுத்த நொடியே தன்னோட வீட்டாண்ட தான் காமிக்கிறாங்க. அந்த இதுக்குள்ள பாத்தப்புக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு ரீஇன்கார்னேஷன் ஃப்ரூட்டை கொடுக்க அடுத்த நிமிஷமே மெயின் பாடி அதை உடச்சு அதுக்குள்ள இருக்கக்கூடிய மொத்த எசன்ஸையும் தன்னோட உடம்புக்குள்ள எடுத்துக்க ஆரம்பிக்குது. மெயின் பாடியோட பாடி ரிஃபைனிங் இப்ப ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. மெயின் பாடியோட மெரிடியனுக்குள்ள தான் காமிக்கிறாங்க. நிறைய சேஞ்சஸ் ஏற்பட ஆரம்பிக்குது. மெயின் பாடி அந்த இடத்துக்குள்ள இருந்து மொத்த எசன்ஸையும் உடம்புக்குள்ள அப்சர்வ் பண்ணிடுது. மெயின் பாடியோட பாடி ஸ்ட்ரென்த் மட்டும் இல்லாம அதோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான் அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு முறைகளும் அந்த இடத்துக்குள்ள இருந்து இன்னமும் அதிகமான மாதிரி ஃபீல் ஆகுது. ஹீரோவும் என்னோட மெயின் பாடி இப்ப முழுமையான கடவுள்களோட இனமாவே மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க மெயின் பாடி கண்ணை திறக்க சுமார் ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. கரெக்டா எந்த இடம்னு சொல்ல போனா ஹீரோயினியோட வீட்டுக்கு பக்கத்துல தான் எல்லாருமே அந்த இடத்துக்குள்ள ஆரவாரத்தோட வந்திருக்காங்க. கிளானை சேர்ந்த ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. இந்த வாட்டி ஸ்டூடெண்ட்ஸை தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க வந்திருக்காங்க. தியானின் மலைப்பகுதியை சேர்ந்தவங்க. வெற்றி பெறக்கூடிய குழந்தை கண்டிப்பா அவங்களோட ஃபேமிலிக்கு நல்ல பெருமையை தேடி தருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பா அம்மா அந்த இடத்துக்குள்ள வந்து ஹீரோயினிக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்க ஹீரோயினி அந்த இடத்துக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பிளாக் கலர் கோட் போட்டு இருக்கக்கூடிய கல்டிவேட்டரும் எல்லாரோட எனர்ஜிஸ் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துக்குள்ள யாருக்குமே பெருசா ஸ்பிரிச்சுவல் ரூட் அப்படிங்கிறது இல்ல. அந்த இடத்துக்குள்ள ஹீரோனி முன்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்க ஹீரோனியோட ஸ்பிரிச்சுவல் ரூட்டை செக் பண்ணி பார்க்கறான். அது அந்த இடத்துக்குள்ள ரொம்பவே நல்லா இருக்கு. பொண்ணோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதிகமா இருக்கிறத ஃபீல் பண்ண அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள பயங்கர சந்தோஷத்தோட இந்த பொண்ணு எனக்கு வேணுன்ற மாதிரி சொல்ல, ஆனா தான் வயசு அந்த பொண்ணுக்கு வாய் பேச வராது பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பா அம்மா பயத்தோட இருக்கும்போது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க அப்பா அம்மா சந்தோஷமாகறாங்க. முன்னாடி வரவங்களும் கண்டிப்பா நீங்க எங்களோட பொண்ணை கூட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயினி கிட்ட மரியாதை செலுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஹீரோயினி அந்த இடத்துக்குள்ள அவனுக்கு மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த நிமிஷமே கிளம்பிட்டாரு ஹீரோ கிட்ட தகவல் வேலை சொல்றதுக்கு. இதோட சீனை கட் பண்ணா காட்டு பகுதியில ஹீரோனியோட முதுகுல எக்கச்சக்கமான வெயிட்டை கொடுத்துட்டு அந்த கழட்டு பையன் நடந்து வந்துகிட்டு இருக்கான். இந்த பொண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய மெரிடியன்ஸ் எல்லாத்துலயும் எக்கச்சக்கமான ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸ் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த பொண்ணை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன இவ்வளவு பொறுமையா நடந்துகிட்டு இருக்க, வேகமானாடா அப்படிங்கிற மாதிரி மிரட்டா அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோயினி கீழே விழுந்துடுறாங்க. கையில ரத்தத்தோட சின்ன குழந்தையா இருக்கிற ஹீரோயினி எந்திரிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்குள்ள வரணும், ஸ்பிரிச்சுவல் ஸ்டோன் எக்ஸ்சேஞ்சிங்ல நீ தலையிட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு இன்னைக்கு பாடத்தை கற்பிக்கிற அப்படிங்கிற மாதிரி பிடிக்கும் போது ஹீரோயின் அந்த இடத்துக்குள்ள இருந்து அவனோட கையை கடிச்சு விட்டுற அவனோட கையில ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. டி பிசாசு பொண்ண இன்னைக்கு என்ன பண்றேன் பாருன்ட்டு அட்டாக் பண்ண வரும்போது நிறுத்துடா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு கையை அவன் மேல வந்து விழுந்துகிட்டு இருக்க. எனர்ஜி ஃபோர்ஸ் மூலியமா சப்ரஸ் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கான். இல்லத்தோட உனக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. பயத்தோட அந்த இடத்துக்குள்ள வந்து திரும்பிக்கிட்டு இருக்கான். சீனியர் தயவு செஞ்சு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ அவனை தூக்கி விசிறிடா. அதுல இருக்கிற ஷூ தனியா சட்டை தனியா ஒரு பக்கம் பறந்து போய்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல குட்டி பொண்ணா இருக்கிற ஹீரோயினி ஹீரோவை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினியை பாத்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ பழைய நினைவிலே இருக்கிறதுனாலே என்னவோ தெரியல, அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினியை பார்க்க ஹீரோவுக்கு பழைய உருவத்துல தெரிய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரங்கள் இப்படி அந்த இடத்துக்குள்ள இருந்து ரெண்டு பேருமே ஒருத்தங்களை மாத்தி ஒருத்தங்க பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள லீசா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஒரு வார்த்தையை சொல்ல அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோயினியை காணோம். என்னடான்னு பார்த்தா அந்த இடத்துக்குள்ள இருந்து குட்டி பொண்ணா ஹீரோயினி முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஆமா நீங்க வந்து அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து குட்டி பொண்ணு திணறிக்கிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷமா ஹீரோ அந்த இடத்துக்குள்ள பக்கத்துல உட்காந்துக்கிட்டு உன்னோட கையை காமி, நம்ம அப்புறம் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அடுத்த நொடியே ஹீரோ ஹீரோயினியோட கையை சரி பண்ண ஹீரோயினிக்கு அந்த இடத்துக்குள்ள ஷாக்கு மட்டும் இல்லாம சந்தோஷமும் கூட, உனக்கு என்ன கூட சேர்ந்து கல்டிவேஷன் பண்ண விருப்பம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஹீரோயின் கிட்ட ஹீரோ கேட்க அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினி தயங்கிக்கிட்டு ஆ சரி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அந்த தலையாட்ட இந்த இடத்துக்குள்ள யாருக்கு சந்தோஷமும் இல்ல, எல்டர் பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. லீசாவோட பேரண்டால லீசாவை பாதுகாக்க முடியல, அதனால இனியில இருந்து லீசா என்ன கூட இருக்கிறது தான் அவளுக்கு பாதுகாப்பு, அவ என்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவளை யாரையும் நெருங்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு ஹீரோ போய்கிட்டு இருக்க எல்டரும் ஹீரோயினை தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும்போது அடே ஜங்னியும் வெளியே என்ன உன்னை பத்தி பெருமையா பாராட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடானா உள்ளுக்குள்ளார ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க, நாங்க வெளியே வந்து உங்களை கத்திக்கிட்டு இருக்கோம், என்ன வெளியே வந்தா தோத்துருவன் பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கத்திக்கிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோயினியா ஹீரோ வீட்டுக்கு கூட்டு வந்துட்டான். இறங்குற ஹீரோயினி வீட்டை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்க, இதுதான் நம்ம வீடு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினி கிட்ட ஹீரோவும் சொல்ல சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினிக்கு வயிறு பசிக்க ஆரம்பிக்குது. ஹீரோவும் என்ன உனக்கு பசிக்குதான்ற மாதிரி கேட்க ஆமா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள கியூட்டா தலையாட்ட எனர்ஜி யூஸ் பண்ணி அடுத்த நிமிஷமே சமையல் செய்யறதுக்கான ஒரு இடத்த ஹீரோ அந்த இடத்துக்குள்ள உருவாக்க அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினி சந்தோஷத்தோட இருக்கும்போது ஹீரோ ஹீரோயினியை கூப்பிட்டு அந்த இடத்துக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். ஹீரோ ஒரு கத்தி எடுத்து அந்த இடத்துக்குள்ள லைட்டா வெட்ட கட்ட ரெண்டா போகுது. என்னோட பவருக்கு என்னால இது என்ன பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற ஹீரோ அடுத்த நிமிஷமே ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துக்குள்ள காய்கறியை கட் பண்ண வைக்கிறான். சமையலோட சட்டிக்கு அந்த இடத்துக்குள்ள இருந்து காய்கறி ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டு இருக்கு. ஹீரோயினி ஜாலியா ஒரு பக்கம் பழங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஸ்டார்ட் ஆகல இருந்து ஹீரோ முத முதல்ல சமைச்சு எடுத்துட்டு வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்குள்ள சாப்பாடு விதவிதமா இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஹீரோனி பயங்கரமா சந்தோஷமாயிடுறாங்க. எப்படா சாப்பிடுறதுன்னு யோசிக்கும் போது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வந்து சாப்ஸ்டிக்கை வர வைக்க, ஏ இந்த சாப்ஸ்டிக் பறக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள குட்டி பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேஸ்ட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த இடத்துக்குள்ள ஹீரோனி வேகமா எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நீங்க சாப்பிடலையான்ற மாதிரி கேட்க கல்டிவேஷன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு பசி எடுக்காது, சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள ஹீரோ சொல்லிடுறான். அந்த இடத்துக்குள்ள திரும்பியும் கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஹீரோ. திடீர்னு ஹீரோனி அழுகிற குரல் கேட்க அடுத்தோனே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ ஹீரோனிக்கு பக்கத்துல வரான். ஆமா எனக்கு பயமா இருக்கு, அப்பா அம்மாலாம் என்னை விட்டு போன மாதிரி எனக்கு கனவு வருது, நான் இருக்கிற இடத்த சுத்தியும் ரொம்பவே இருளா இருந்துச்சு தெரியுமா, எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அதான் நான் உன் கூட இருக்கேன்ல, எதுக்காக நீ பயப்படுற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
ஒருவேளை நீங்களும் என்னை விட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது, தனியா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நீ கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அடுத்த நிமிஷமே ஹீரோ ரெண்டு பெல்லு கொடுக்குறான். இது ரொம்ப அழகா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு பெல்லை வாங்கி வச்சுக்கிட்டு உனக்கு எப்ப தோணுதோ அப்ப இந்த மணி ஆட்டு, அடுத்த நிமிஷமே உனக்கு முன்னாடி நான் நிப்பேன். ஹீரோயினி தன் கையில இருக்க பெல்ல அசைஞ்சு அடுத்த நிமிஷமே ஹீரோவோட பெல்ல அசையுது. இதனாலதான் ஹீரோ அடுத்த நொடியே வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பான் போல. ஹீரோயினி தூங்கிட்டு இருக்க ஹீரோ அந்த இதுக்குள்ள ஹீரோயினியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினியோட உண்மையான அந்த நாசைன்னு சொல்லிட்டு இருக்குல்ல அதை ஹீரோ பார்க்கறான். அப்படிங்கிற மாதிரி அந்த இதுக்குள்ள இந்த ஹீரோ ஹீரோயினியோட பேரை சொன்ன அடுத்த நிமிஷமே வெளியே வாடா, என்னடா உள்ளுக்குள்ளார கோழை மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இதுக்குள்ள இந்த கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இவ்வளவு பயப்படுற நீ ஏன்டா வெர்மிலியன் கிட்ட பகச்சிக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வாயிலே ஒரு அடி அடிச்சு மலையோட ஹீரோ அவனை புதைச்சி வைக்க சுத்தி இருக்கிற எல்லாரும் ஹீரோவை பயத்தோட பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த நொடியில எல்லாருமே அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ எல்லாருமே அந்த இடத்துக்குள்ள இருந்து போட்டு பொழந்து கட்ட ஆரம்பிக்கிறான். எல்லாருமே அந்த இடத்துக்குள்ள இருந்து சாவடி வாங்குறானுங்க. அடி எவ்வளவு வலிச்சாலும் கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினி தூங்கிட்டு இருக்காங்களாமா, அதனால கத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றான். கடைசியா மலையோட புதைச்சிவனையும் சேர்த்து அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ இன்னொரு அடியை போட்டு விட்டுட்டு இருக்க இதோட இந்த சீனை கட் பண்றாங்க. இப்போ இந்த சீனை கட் பண்ண அடுத்த சீன்ல மலை பக்கத்துல ஹீரோயினியும் உட்காந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்க. அடுத்த நிமிஷமே ஹீரோ அவங்களுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு இருக்காரு. வேலை மாஸ்டர் ஆயிட்டார்ல, எப்படி கல்டிவேஷன் பண்ண கத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காரு போல. அடுத்தது ஏதோ ஒரு கடை வீதிக்குள்ள காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள ஹீரோ தன்னோட கையில ஒரு கூடையோட போய்கிட்டு இருக்க ஹீரோயினியும் கூட தான் வந்துகிட்டு இருக்காங்க. பட் ஆனா ஹீரோயினியும் முகத்துக்குள்ள ஏதோ ஒரு சோகம் தெரியுற மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த இடத்துக்குள்ள ஃபேமிலியோட ஒரு சில குழந்தைகள் இருக்கிறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைக்கு அவங்களோட அப்பாவும் ஒரு கேண்டி ஒன்று வாங்கி கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பார்த்துக்கிட்டு ஹீரோயினி ரொம்ப ஏக்கத்தோட இருக்கு. ஹீரோயினியோட முகம் சோகமானதா ஹீரோவுக்கு பிடிக்காது. அடுத்த நிமிஷமே அவங்க அப்பா அம்மா கிட்ட எடுத்து போய் ஹீரோயினியை ஹீரோ விட்டுட்டான். அப்பா பொண்ணு அம்மான்ட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினி அம்மா போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து டாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு கிளம்பி வெளியே வந்துடுறாங்க. கேட்டை திறந்துட்டு வெளியே வந்து பார்த்தா ஹீரோ மரத்துக்கு பக்கத்துல தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். சாரி நின்னுக்கிட்டு இருக்க. அப்படி அந்த இடத்துக்குள்ள ஹீரோயினி பயங்கர வேகத்துல ஓடி வர ஓடி வந்த அடுத்த நிமிஷமே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு கேண்டியை ஒன்று மட்டும் கையில எடுத்து கொடுக்குறான். ஹீரோயினி அந்த சந்தோஷத்தோட வாங்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பரவாயில்ல, ஹீரோயினிக்கு தன்னோட சின்ன வயசுல என்னென்ன கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறானோ அது எல்லாத்தையும் கிடைக்க வச்சுட்டு இருக்கான். அதே சமயத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா திடீர்னு ஹீரோயினியோட மணி சத்தமும் கேட்க ஹீரோ கண்ணை திறந்து பார்க்க அந்த இடத்துக்குள்ள ஒரு ஒயிட் டைகர் ஒன்று இருக்கு. பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்க ஹீரோயினி பயத்துல இருக்கும்போது ஹீரோ சடனா முன்னாடி வரான். மாமா மாமா எனக்கு அந்த புலியை பிடிச்சி கொடுக்குறேன், எனக்கு அது மேல ஏறி சவாரி செய்யணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்ல, புலியோட மூஞ்ச பார்க்கணுமே, நான் செவனேன்னு இருக்க என்ன பிடிச்சி வம்பு இழுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஹீரோட பவர்ஸை பார்த்துட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து அது தலையை தொங்க போட்டுடுது. சந்தோஷத்துல ஹீரோயினி அந்த இடத்துக்குள்ள வந்து போயிட்டு வாழை பிடிச்சி இழுக்கிறாங்க, காலை பிடிச்சி இழுக்கிறாங்க, வாயை பிடிச்சி திறக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரியான சம்பவம் நடக்காம இருந்திருந்தா என்னோட லீசா சின்ன வயசுல இந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணுவான் அப்படின்ட்டு நான் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டேன். அடுத்த சீன்லேயே திரும்பிய மணி ஆட்டிக்கிட்டு இருக்க ஹீரோ முன்னாடி வரான். என்னாச்சுன்ற மாதிரி மின்னல் வேகத்துல வர சும்மா தான் கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்குள்ள சொல்ல திரும்பிய மணி ஆட்டுறாங்க. எதுக்காக? சும்மா தான் கூப்பிட்டேன், ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கானே? இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இந்த ஹீரோனி கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க. திடீர்னு வெளியே இந்த சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்க லீசாவை பாக்குற ஹீரோ கொஞ்ச நேரம் போயிட்டு டவருக்குள்ள விளையாடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆ சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோனி உள்ளுக்குள்ளார போயிடுறாங்க. நோ வேலியை சேர்ந்த விசிறிய நீ கையில வச்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், அந்த வண்ணங்கள் நிறைஞ்ச அந்த விசிறி எனக்கு வேணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹீரோ அடுத்த நிமிஷமே ஹீரோனி உள்ள போறாங்களான்னு பார்த்துட்டு வெளியே வரான். ஒரு வழியா நீ இன்னைக்கு வந்துட்டியா, என்னோட ஸ்னோ ரீஜியனுக்கு உனக்கு பல வருஷங்களான பகைகள் இருக்குன்னு நினைக்கிறேன், அதை எல்லாத்தையுமே நான் இன்னைக்கு தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு ஸ்னோ பப்பட்டை யூஸ் பண்ணிட்டு அட்டாக் பண்ண ஹீரோ அந்த இடத்துக்குள்ள ஒரு பெல்லை யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துக்குள்ள அவனை பாதுகாத்துக்கிறான். உங்ககிட்ட இந்த அளவுக்கு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான் இருக்கு அப்படின்னா நீ இன்னைக்கு இறக்க போற, நீ எழுதி வச்சுக்க. மூணாவது மாசம் பதினேழாம் தேதியான இன்னைக்கு ஜங் நீயூ அப்படின்னு உலகத்தால போற்றப்படுறவ என்னோட கையால இறக்க போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய பெல்லை யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஹேண்ட் மூலியமா ஹீரோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க ஹீரோ அது வந்து தப்பிக்கிறான். ஹீரோவுக்கே பயங்கரமான ஷாக்கு. சடனா இன்னொரு பக்கம் இன்னொரு கை வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஹீரோ அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்க திரும்ப திரும்ப அந்த இடத்துக்குள்ள வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்பிரிட் சவுண்ட் ஆர்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஹீரோட உடம்புக்குள்ள ஆர்மர் உருவாகுது. செலஸ்டியல் ஸ்வாட் எடுத்துட்டு கையில நின்னுகிட்டு இருக்கு. அதை பார்த்து பயப்படுறவன் அந்த இடத்துக்குள்ள இருந்து கொஞ்சம் அதிர்ச்சியோட அந்த ஹேண்ட் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க ஹேண்ட்லேயே ஒரு வெட்டு ரத்தம் தெரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ அவனையும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து தப்பிக்கிறான். இருந்தாலும் நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அந்த கருப்பு நிற கை பயங்கரமா துடிக்க ஆரம்பிக்குது. அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு எனர்ஜி வெளியே வருது. எவ்வளவு தைரியம் தான் பொடி பையில என்ன காயப்படுத்த உனக்கு தைரியம் வந்திருக்கு. இந்த சவுண்ட் இந்த சவுண்ட் எங்கேயோ நமக்கு கேட்ட மாதிரி இருக்கே. இந்த ஐஸ் ஆஃப்டர் லைஃப், இந்த ஸ்ட்ராங்கான ஒரு கோல்டு எனர்ஜி, இது அசென்ஷன் டெக்னிக்ல அப்படின்ட்டு ஹீரோ மாஸ்டர் சொன்னது யோசிச்சு பார்க்கறான். ஃபியூச்சர்ல நீ அசென்ஷன் டெக்னிக்கை ட்ரைன் பண்ண ரொம்பவே கோல்டான ஒரு இன் எனர்ஜி நீ தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதை யோசிச்சு பார்க்குற ஹீரோவுக்கு முன்னாடி மாஸ்டரே வந்து நின்னுக்கிட்டு ஹீரோ அட்டாக் பண்ற மாதிரி தெரியுது. மேல இருக்கக்கூடிய அவரு அந்த இடத்துக்குள்ள அசென்ஷன் டெக்னிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றாரு போற இன் எனர்ஜிஸ் வரக்கூடிய எல்லாத்தையுமே ஹீரோ அந்த இடத்துக்குள்ள வந்து தன்னோட உடம்புக்குள்ள அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கோல்டு ஐஸ் ஃபயர் அசென்ஷன் உனக்கு எப்படி இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டு யாரா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன், எனக்கு அதுல கவலை இல்ல, என்னோட பேரு சி டூ நான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து மாஸ்டரோட பேரை சொல்ல ஹீரோ அதிர்ச்சி ஆகுறான். ஒரு ஹீரோ அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்க ஹீரோ ஃபார்மேஷனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். அவர் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஃபார்மேஷன் போட்டுக்கிட்டு கடந்துக்கிட்டு பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஃபார்மேஷன் அதிர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு அட்டாக்கும் அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர கொடூரமா இடத்தையே சதிக்கிற அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அவரோட எனர்ஜி அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்பி பின்னோக்கி இழுக்கப்பட ஆரம்பிக்குது. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இதுக்கு மேலேயும் பாத்துக்கிட்டே இருந்தா சும்மா இருக்க முடியாது அப்படின்ட்டு அவர் இருந்து ஒரு எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிட்டு பின் வாங்குங்கடா அப்படின்ட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க அடிச்சடி அந்த இடத்துக்குள்ள இருந்து மாஸ்டரையும் சேர்த்து பயங்கரமா பாதிச்சிடுது. அதே சமயத்துல ஒரு பொடி பையன் வந்திருப்பான். அவனும் அந்த இடத்துக்குள்ள இருந்து பறந்து போய் விழுந்துகிட்டு இருக்கான். மாஸ்டரோட ஒரு கையை பயன்படுத்திக்கிட்டு தான் மாஸ்டரோட உருவத்தை அந்த இடத்துக்குள்ள வெளியே வர வச்சிருக்கானுங்க. அந்த இடத்துக்குள்ள அந்த கையையும் தூக்கிட்டு அவன் ஓடிடுறான். அவன் ஒரு பக்கம் இப்படி தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்க இந்த பக்கம் ஹீரோ பெரிய அட்டாக் பண்ணதுனால அந்த இடத்துக்குள்ள இருந்து பிளட் வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கான். சி டு நான் அது அவரா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அடுத்த நொடி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ தன்னோட டியானி முத்துக்குள்ள போயிடுறான். உள்ளுக்குள்ளார வந்தாதான் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள மாஸ்டர் இன்னமும் தூக்க நிலைமையிலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. மாஸ்டர், அப்ப நீங்க சொன்னது எல்லாமே உண்மையா இருந்தா அவன் எடுத்துட்டு வந்தது உங்களோட ஒரு கையா தான் இருக்கணும். எனக்கு இப்ப முழுமையான நம்பிக்கை இருக்கு. நீங்க அன்னைக்கு சொன்னதை நான் இப்ப ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. வெர்மிலியன் கிங்டத்தோட நம்பர் ஒன் மாஸ்டர் இப்போ இருந்த அந்த காலகட்டத்துல சக்தி வாய்ந்த ஒரு வெர்மிலியன் போர்டோட சந்ததியினரை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிட்டு அந்த நபரா நீங்க இருக்க வாய்ப்புகள் இருக்கா, அந்த நபர் நீங்க தானா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொல்லிக்கிட்டு பத்து வருஷத்துக்கான ஒப்பந்தம் முடிவடைய வேண்டிய நாள் வந்துருச்சு. என்னால இதுக்கு மேலே வெர்மிலியன் கிங்டத்தோட சண்டையை தவிர்க்க முடியாது. கண்டிப்பா நான் இனி சண்டையில ஈடுபட்டே தீரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு ஹீரோ கிளம்புறா. இந்த பக்கம் ஏ ஒயிட் மேல பாடுறா அது புடி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டே இருக்க ஒயிட்டா தான் கூட விளையாடிக்கிட்டு இருக்கும்போது எல்டர் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ முன்னாடி வரான். திடீர்னு ஒரு சத்தம் வெர்மிலியன் கிங்டத்துல இருந்து வந்திருக்கும். பத்து வருஷத்துக்கான அந்த ஒப்பந்தம் தொடங்க வேண்டிய நாள் வந்துருச்சு. இப்ப சண்டை சண்டைக்காக உங்களை அழைக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோயினி ஹீரோவை ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்க ஹீரோ அந்த இடத்துக்குள்ள தண்டர் தவளையை வெளியே அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துக்குள்ள தண்டர் தவளை இருக்கு, அது மட்டும் இல்லாம டவர் இருக்கு. இது இருக்கிறதுனால யாரும் பல மைல் தூரத்துக்கு முன்னோக்கி வர துணிய மாட்டாங்க. அதனால நீங்க லீசாவை இந்த இடத்துக்குள்ள பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. கண்டிப்பா மாஸ்டர். நெக்ஸ்ட் மாஸ்டர் லீ சொன்னதுக்கு அப்புறம் மாஸ்டர் லீசாவை நாங்க எப்படி பாதுகாக்காத இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோவும் லீசா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து திரும்ப ஆனா மூஞ்ச சுருக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பேட் அங்கிள், நீ மட்டும் என்ன தனியா விட்டு போய் விளையாட போறல, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். ஹீரோவா ஒயிட் டைகரை பாக்குறான். ஒயிட் டைகரை அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோயினியை ஹீரோ கிட்ட கூட்டு வந்து நிறுத்த, இங்க பாரு லீசா, நான் போனதுக்கு அப்புறம் எல்டர் இன் சொல்றதை நீ கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கணும், எந்த ஒரு குறும்பும் பண்ணக்கூடாது. வரும்போது உனக்காக ஒரு பெரிய மிருகத்தை பிடிச்சிட்டு வரன்ற மாதிரி சொல்ல, என்ன பெரிய மிருகமா, நம்ம ஒயிட் டைகரை விட பெருசாவா? ஆமா, நம்ம ஒயிட் டைகரை விட ரொம்பவே பெருசா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியா, அப்படின்னா எனக்கு சம்பந்தம். ஆனா ஒண்ணு, போயிட்டு சீக்கிரத்துல வந்துடணும், ரொம்ப நேரம் ஆக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. எப்படியோ போக விட்டுட்டாடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து ஹீரோ கொஞ்சம் சந்தோஷத்தோட கிளம்பி போக ஆரம்பிக்கிறான். ஹீரோ போய்கிட்டு இருக்க ஹீரோயினிக்கு அந்த இடத்துக்குள்ள ஏதோ ஒன்று வித்தியாசமா ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்த மாதிரி ஃபீல் ஆகிற ஹீரோயினி அந்த இடத்துக்குள்ள இருந்து கண்ணீர் விட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. மாமா அப்படிங்கிற மாதிரி கத்த அடுத்த நிமிஷமே அழுதுகிட்டே ஹீரோயினி ஹீரோவுக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. மாமா, நீங்க போற இடம் ரொம்பவே ஆபத்தானதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் நீங்க ஜாக்கிரதையா திரும்பி வந்துடணும், நான் இந்த இடத்துக்குள்ள உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோயினி அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோவும் அந்த இடத்துக்குள்ள நான் வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையை கொடுக்குறான். சந்தோஷமா ஆரம்பிச்ச பாட்டு அப்படியே சேடா முடிய இதோட செலக்ட் பண்ணா இன்னொரு பகுதியில இதுக்கு முன்னாடி நம்மளோட நான்கு கூட்டணியா இருந்து ஸ்னோ ரேஷனா மாறின அந்த இடத்த தான் காமிக்கிறாங்க. மைய பகுதிக்குள்ள எவனோ ஒருத்த உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு முன்னாடி ஒரு சில டீ கப் மாதிரியானதெல்லாம் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய மெடிசனை இதுல தூக்கி போட்டுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, மாஸ்டர் நீங்க கொடுத்த அந்த வேலையை நான் முழுமையா முடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. சரி அப்ப சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ஜங்னியோ இப்ப டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமோட மிடில் ஸ்டேஜ்ல இருக்கான். அவனோட டொமைன் ரீஇன்கார்னேஷனுக்கு கீழே லைஃப் அண்ட் டெத்தோட எட்டர்னிட்டி. அதே சமயத்துல அவங்க கிட்ட பறக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்வாடும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய டவரும் இருக்கு. இப்ப அது எல்லாமே ஒரு பாரம்பரிய பொருளா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க கொடுத்த அந்த விஷயத்தை நான் பயன்படுத்தினேன், அப்ப எனக்கு தெரிய வந்தது அவனுக்கு ஆஃப்டர் லைஃப் டாவோ டெக்னிக்கும் தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் இதுக்கு முன்னாடி ரெட் பட்டர்ஃபிளையோட கையை வெட்டினான், இப்ப என்னோட கவனத்தையும் ஈர்த்திருக்கான். கண்டிப்பா அவன் சாதாரணமான ஆளா இருக்க வாய்ப்பு இல்ல. மாஸ்டர் அப்படின்னா அவன் இவ்வளவு செஞ்சுட்டான், அவனை சும்மா விடலாம்னு சொல்றீங்களா என்னன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அவனை சும்மா விடலாம்னு சொல்லவே இல்லையே. ரெட் பட்டர்ஃபிளைக்கும் அவனுக்கும் இடையில சண்டை நடக்கட்டும், யார் தோக்குறாங்க யார் ஜெயிக்கிறாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். அவனுக்காக நம்ம ஒரு நல்ல ட்ராப் அனுப்போம். அந்த ட்ராப்ல அவன் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, ஆனா கடைசியில ஜங்னியும் அப்படிங்கிறவ இந்த இடத்துக்குள்ள சாவான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப இதோட சீனை கட் பண்ணி வாய் டிலிம காமிக்க காயமடைஞ்சவனோட அந்த பொண்ணு அந்த இடத்துக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்க. திடீர்னு வாய் டிலிமுக்குள்ள ஒரு பிரேக் ஒன்னு உருவாக ஆரம்பிக்குது. அதுக்குள்ள ஒரு போர்ட்டலும் ஒன்னு கிரியேட் ஆகுது. யாரா வாயில திறந்தாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள இருந்து சடனா வயசானவர் வெளியே வந்துகிட்டு ஒரு சின்ன சிரிப்பை போட இதோட இந்த எபிசோடும் முடியுது. எபிசோடோட லாஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வச்சு விட்டு போயிட்டாங்க. ஒருவேளை இந்த பொண்ணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆள் இவரா இருக்குமா, இவருக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்பந்தம்? என்னக்காக இந்த பொண்ணை இவர் காப்பாற்ற வந்திருக்காரு? பத்தாத குறைக்கு ஹீரோவோட மாஸ்டர் அவ்வளோ பெரிய ஆளா? அது மட்டும் இல்லாம அடுத்த எபிசோட்ல ஃபைட் நடக்க போகுது. ஃபைட்ல என்னென்ன ஆபத்துகள்லாம் ஏற்பட போகுது? ஹீரோவோட மாஸ்டர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோவோட மாஸ்டரோட கை ரெண்டா வெட்டப்பட்டுச்சா? ஹீரோவோட மாஸ்டரோட கை எப்படி அவங்க கிட்ட போச்சு? இப்படின்ட்டு பல கேள்விகளோட பல விஷயங்களை மர்மமாவே முடிச்சு விட்டு போயிருக்கானுங்க. கரண்ட்ல எபிசோடு இருந்தா கூட நான் போட்டு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஆனா கரண்ட்டே இப்போதைக்கு எபிசோட் கிடையாது. இந்த வீக் எபிசோட் வந்தா மட்டும் தான். எபிசோட் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அடுத்த எபிசோடுக்கு முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவ் பண்ணி விட்டு போங்க. அப்படின்னா தான் வந்த அடுத்த நிமிஷமே என்னால இந்த அனிமேவை எடுத்து போட முடியும். தினைக்கும் renegad immortal கேட்காதீங்க. வீக்லி ஒன்ஸ் மட்டும் தான் renegad immortal வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த எபிசோட இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல எபிசோட சந்திப்போம். Bye guys.